வணக்கம். காலை கதிரவனின் Naadum Eedum பகுதிக்கு உங்களை வரவேற்பது ஷியாம்லா. இன்றைய நாளேடுகளில் வந்துள்ள செய்திகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான மனுஷ்யபுத்திரன் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த லெனின் அவர்களும். இருவரையும் வரவேற்ற நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உங்கள் இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மனுஷ்யபுத்திரன் சார், நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் திமுக தலைவர். அதாவது விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு அவர்கள் 5 சவரன் நகை அடகு வைத்திருக்கிறாங்க வங்கிகள்லாம். அந்த நகைக்கடனை தள்ளுபடி செய்யப்படும், அதுவும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது அவர்கிட்ட, உடனடியாக அதை பரிசீலித்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
உண்மையிலே இந்த அறிவிப்பு என்பது திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமாக கிராமப்புற மக்கள், விவசாய மக்கள், விவசாயிகளினுடைய மறுவாழ்வுக்காக அது முன்வைத்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களினுடைய ஒரு முக்கியமான தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் பெருமளவிற்கு பொய்த்து போய், அது காவிரி பிரச்சனை போன்ற விஷயங்களாக இருக்கலாம், அல்லது வேறு பல அரசினுடைய ஆதரவற்ற நிலை, ஏற்கனவே விவசாய கடன்கள் தொடர்பான சுமைகள், இப்படி பல பிரச்சனைகளின் காரணமாக விவசாய நிலங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நாம் பொதுவாக ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு பெரிய தொழிற்சாலையிலிருந்து நீங்கள் லே ஆஃப் பண்ணால் இவ்வளோ இத்தனாயிரம் பேர் வேலை இழக்கிறார்கள், இவ்வளோ பேருக்கு வேலை போகிறது என்கிற தகவல் நமக்கு உடனடியாக தெரிகிறது. அது ஒரு பெரிய ஒரு சமூக பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இப்பொழுது BSNL இருந்து கூட ஒரு பல்லாயிரக்கணக்கானோரை வேலை நீக்கம் இது செய்ய போகிறார்களே, லே ஆஃப் செய்ய போகிறார்கள் என்ற செய்தி வருகிற போது ஒரு பெரிய அதிர்ச்சி உருவாகிறது. ஆனால் விவசாய கூலி தொழிலாளிகள் அவர்கள் அன்றாடம் வேலை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் விவசாயத்தில் நில உடைமையாளர்கள் அவர்கள் விவசாயம் செய்ய முடியவில்லை. ஏற்கனவே அவர்கள் இருக்கக்கூடிய கடன் சுமை காரணமாகவும் மற்ற இயற்கை பேரிடர்கள் காரணமாகவும் வறட்சி காரணமாகவும் அரசினுடைய ஆதரவின்மை காரணமாகவும் விவசாயம் என்பதே கிட்டத்தட்ட பொய்த்து போன நிலையில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு வேலை எங்கிருந்து கிடைக்கும்? வேலை கிடைக்காத போது ஏற்கனவே இந்த 100 நாள் வேலை திட்டம் போன்றவை மக்களுக்கு ஓரளவுக்கு அவை ஒரு ஆதரவாக இருந்தன. இன்று அதையும் சிதைத்து அந்த திட்டத்தை இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை ஒரு ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் விவசாய கூலி தொழிலாளிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அது ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம், ஏன் உணவுக்காக, வேறு பல அடிப்படை தேவைகளுக்காக தங்களிடம் இருக்கக்கூடிய இந்த சில கிராம் தங்கத்தை அடமானம் வைத்து அதை மீட்க முடியாமல் கடனில் மூழ்கி போய் அது அவர்கள் ஒருபோதும் அவர்களுக்கு திரும்ப கிடைக்காத ஒரு நிலைதான் இருக்கிறது. நிறைய நேரங்களில் அந்த குண்டுமணி தங்கம் என்று ஊரில் சொல்வார்கள். அந்த குண்டுமணி தங்கத்தை அவர்கள் சேர்ப்பதற்கு அவர்கள் படாத பாடுபட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவற்றை 5 சவரன் வரைக்கும் உள்ள அந்த கடன்கள், விவசாய கூலி தொழிலாளர்களுடைய அந்த கடன்களை திருப்பி கொடுத்து விடலாம் என்பது நிச்சயமாக எந்த அளவிற்கு இன்று இந்த கிராம மக்களின் அல்லது விவசாய கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையின் மீது திமுக தலைவர் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய, திமுக கொண்டிருக்கக்கூடிய அக்கறையை இது காட்டுகிறது. எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைக்கு பல்வேறு வடிவங்கள் இருக்கின்றன. நீங்கள் சிறு குறு விவசாயிகளுடைய பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்கிறோம் என்று சொல்லுகிற போது அவர்களுக்கும் அடியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கூலி தொழிலாளிகள்.
விவசாய தொழிலாளர்.
அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது என்ன என்றால், நிலம் வைத்திருக்கக்கூடிய விவசாயியும் அழிகிறான், அந்த நிலத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலாளியும் அழிகிறான் என்கிற ஒரு நிலையில் அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை மீட்பதற்காகவும் தான் இந்த ஒரு அறிவிப்பை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இது பலருடைய மனதிலும் ஒரு பால் வார்க்கக்கூடிய ஒன்றாக இது இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா லெனின் சார், நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த நியாய திட்டமாகட்டும், இந்த விவசாய கடன்கள் தள்ளுபடி, கல்வி கடன்கள் தள்ளுபடி, இந்த விஷயங்களாகட்டும், தொடர்ந்து பாத்தீங்கன்னா பொருளாதார நிபுணர் அப்படின்ற போர்வையில பல விமர்சனங்கள் வர்றதை வந்து பார்க்கிறோம். ஒரு பக்கம் வந்து நிதி ஆயோக் தலைமை நிர்வாகி அமிதாப் காந்த் ஒரு மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறார். அதாவது தொடர்ந்து இந்த மாதிரி தள்ளுபடி செஞ்சுட்டே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு உத்தரவாதத்தை வைக்கிறாங்க. வங்கிகள்ல பாத்தீங்கன்னா வாராக்கடன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதற்கான ஒரு புதிய ஒரு சட்டம் தேவைன்னு கேட்கிற சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்ம நிதி ஆயோக் துணைத் தலைவர் வந்து நியாய திட்டத்தை பத்தி ஒரு பெரிய விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஆனா அது தவறு இல்லை, அது ஒன்றும் தேர்தல் விதிமுறை மீறல்லாம் கிடையாது, இது வந்து நான் ஒரு பொருளாதார நிபுணர்ன்ற அடிப்படையில நான் இந்த விஷயங்களை வந்து முன்வைக்கிறேன் அப்படின்றத அவர் சொல்றாரு. நியாய திட்டத்துக்கு எங்க இருந்து பணம் வரும் அப்படிங்கறத ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லிட்டாரு. எந்தெந்த மோசடியான தொழிலதிபர்களோ அவர்களுடைய பாக்கெட்ல இருந்து வரும் அப்படின்னு. எப்படி பார்க்கிறீங்க? ஏன் இந்த விமர்சனங்களை இவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க? வேறு போர்வையில இந்த விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது, இது என்ன பின்னணியில நீங்க பார்க்கிறீங்க?
அதாவது பொருளாதார நிபுணர்கள் என்கிற பேரில் இன்றைக்கு இது போன்ற பொறுப்பற்ற தன்மையில் பேசக்கூடியவர்கள் எல்லோருமே கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலிகள் என்றுதான் நான் குற்றம் சாட்டுவேன். அது கொஞ்சம் வார்த்தையை கடினமாக இருந்தால் கூட மன்னிக்க வேண்டும், வேற வழி இல்லை. ஏன்னா கார்ப்பரேட்டு ஒரு 500 கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த ஆண்டு மத்திய அரசு கொடுத்திருக்கிற நிதி, வரா கடன்களை நீக்கிவிட்ட நிதி மட்டுமே 3,75,000 கோடி. ஒரு ஆண்டில் இவ்வளவு செய்ய முடியுமையானால் இத்தனை ஆண்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே பெரும் நிறுவனங்களுக்கும் முதலாளிகளுக்குமான கடனை ரத்து செய்திருக்கிறது இந்த ஆட்சி. வராக்கடன் ஒரு பெரும் சுமையாக இருக்கிறது, எனவே அவர்களுடைய சுமையை குறைக்க விரும்புகிற இந்த ஆட்சி. மறுபக்கத்தில் நண்பர் சொன்னது போல விவசாயிகள், விவசாய கூலிகள், அற்றுக்கூலிகள். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சங்கம் வைத்த போது சொல்லுவோம், தங்கம் தராத செய்யாததை சங்கம் செய்யும் என்று சொன்னோம். இன்றைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இப்ப மீண்டும் தங்கம் தேவையாக, அவன் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருந்தது கூட போகுதுன்னா அதை மீட்டெடுப்பதில் யார் செய்ய முடியும்? இது போன்று கிராமப்புற அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய வாழ்க்கையை நிமிர்த்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் நிச்சயம் அது குறித்து சிந்திப்பார்கள். நீங்க ஒரு 500 குடும்பத்துக்கு மட்டுமே வாழ்க்கை அதனுடைய வசதி மட்டுமே தன்னுடைய பொறுப்பு, அதுக்காகத்தான் இந்த அரசு என்று நீங்கள் வருவீர்கள் என்றால் அவர்களுக்கு தான் உதவி செய்வீங்க. அப்ப இதுல வர்ற இந்த பொருளாதார நிபுணருடைய கருத்துக்கள் முழுக்க பாருங்க, அதை யாருமே கேள்வி கேட்பதில்லை. எனக்கு தெரிந்து ரகுராம் ராஜன் மட்டும்தான் ஒரு முறை அழுத்தமான கேள்விகளை வைத்தார், மிக தெளிவாக வைத்தார். கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார், அதற்கான சட்ட திருத்தம் வேண்டும் என்று சொன்னார். ஏன் இந்த அரசு 5 ஆண்டு காலம் என்ன செய்தது? கிரிமினல் நடவடிக்கைக்கு உள்ளாக்கி இருந்தால் இவ்வளவு பேர் ஓடி இருக்க முடியுமா? ஆனா அது அந்த நடவடிக்கை கூட எடுக்கல. வந்து பாராளுமன்றத்தின் மைய பகுதியில் உட்கார்ந்து நிதியமைச்சரே சந்தித்து போயிட்டு வரேன்னு சொல்லி ஹோட்டல்ல சாப்பிட்ட பிறகு டிப்ஸ் கொடுக்கிற மாதிரி 562 கோடி ரூபாய் பாஜகவிற்கு டிப்ஸும் கொடுத்து விட்டு ஒருவர் போயிருக்கிறார். அவர் பேரும் Modi தான். அப்ப மிக தெளிவாக இருக்கிறது, இந்த ஆட்சி யாருக்கு செயல்படுகிறது, யாருக்கு செயல்பட மறுக்கிறது என்பதனுடைய விளைவுதான். இன்னும் சொல்ல போனா ஒரு வக்கரத்தோடு அணுகுகிறார்கள். ஏழை எளியவர்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்தால் அந்த உதவினால் நாடு அழிந்துவிடும் என்று கூக்குரல் இடுகிறார்கள் என்றால் அவருடைய உள்ள கிடக்கையில் என்ன இருக்கிறது? அதான் கேள்வியாக இருக்கு.
இல்ல இல்ல, இது மூலமா செய்ய தவறி விட்டது பாஜகன்றதையும் உணர்ந்துதான் பேசுறாங்களோன்னு தோணுது.
சார் இதுல இல்ல இதுல
அப்ப இந்த அறிவிப்பு வந்த பிறகு என்ன வருதுன்னா, இவர்களுக்கு இந்த வாக்குகள் சென்று விடும், கிராமப்புறங்கள் இருக்கிறவர்கள் எல்லாம் வந்துருவாங்க, நீ செய்ய வேண்டியதுதானே,
என்ன பாருங்க,
சரி
5 ஆண்டு காலம் நீ இருந்தீல்ல, செய்ய வேண்டியதுதானே, ஏன் செய்யல?
சரி,
மக்கள் நிச்சயமாக வினையாற்றுவார்கள்.
அதாவது முதல்ல வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிற பணமோ உதவிகளோ அது செலவு கிடையாது, அது இன்வெஸ்ட்மெண்ட்.
ம் ம்
ஒரு நாட்டினுடைய மனித வளத்தை பாதுகாத்தால் தான் நீங்கள் உற்பத்தியை ஒரு நாட்டில் உருவாக்க முடியும். அங்கு இளைஞர்களுக்கு கல்வி வேண்டும், சுகாதாரம் வேண்டும், அடிப்படையான உணவு தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நீங்க கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாய் கடனை நீங்க தொடர்ச்சியா தள்ளுபடி பண்றீங்க. இது நாட்டிற்கு ஏற்படக்கூடிய இழப்பு இல்லையா? இது யாருடைய பணத்தை நீங்க அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறீங்க? ஆனா ஒரு விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணாலோ அல்லது ஒரு மாதாந்திர உதவித்தொகை வறுமை ஒழிப்புக்காக கொடுத்தாலோ இல்ல.
இல்ல, வேலை வாய்ப்பாவது உருவாகி இருந்தா கூட நம்ம அதை ஏற்றுக்க முடியும். அதுவும் இல்லை இங்க.
இதுல என்ன இன்னொரு பிரச்சனையை நீங்க பாத்தீங்கன்னா, இவர்கள் இந்த கார்பரேட் கடன்களை தள்ளுபடி செய்யறப்போ இவங்க சொல்லக்கூடிய ஒரு லாஜிக் வந்து, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்டர் அல்லது ஒரு தொழில்துறை வளர்ச்சிக்கு அவங்க எல்லாம் ரொம்ப எக்ஸிஸ்ட் ஆகணும், அவங்க இருக்கணும், அதுக்காக தான் அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறோம், கடன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பட் அவர்கள் உருவாக்குகிற வேலை வாய்ப்பை விட பல மடங்கு வேலை வாய்ப்பை இங்க அன்ஆர்கனைஸ்ட் செக்டர் தான் உருவாக்குறாங்க. அது சிறு குறு தொழில்கள், விவசாயம், இது சார்ந்த தொழில்கள்ல தான் பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. அப்படி பார்க்கிறப்போ இந்த நாட்டினுடைய மனித வளத்தை பாதுகாப்பதே இங்க இருக்கக்கூடிய அன்ஆர்கனைஸ்ட் செக்டர் தான் வந்துட்டு. ஆனா இதை நாங்க தொடர்ந்து புறக்கணிப்போம். இந்த மக்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு பெரிய ஒரு ஆபத்து வந்துரும்னா, நீங்க இந்த மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களுடைய கடன்களை இத்தனை ஆயிரம் கோடி ரூபாயை நீங்க வருஷா வருஷம் தள்ளுபடி பண்ணிட்டே இருக்கீங்களே, பராக்கடன்கள்னு சொல்லி, அதே மாதிரி எவ்வளவு சலுகைகளை நீங்க வாரி வழங்குறீங்க, இது எல்லாமே எந்த அடிப்படையில் நீங்க கொடுக்குறீங்கன்னு கேட்கிறப்போ, இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு என்பது மக்கள் நலன் சார்ந்த ஒரு பொருளாதாரம் அல்லது மக்களுடைய வளர்ச்சி சார்ந்த ஒரு பொருளாதாரம் அல்லாமல் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வளர்ச்சிகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு பொருளாதார கொள்கையை முன்வைக்கிறது. அதை வழிமொழியக்கூடிய இந்த பொருளாதார நிபுணர்கள், இவர்கள் எல்லாம் பொருளாதார நிபுணர்கள் என்று சொல்வதே அவமானம். ஏன்னு கேட்டா தமிழ்நாடு இவர்கள் சொல்கிற கொள்கைகளுக்கெல்லாம் எதிராக தொடர்ந்து செயல்பட்டதால் தான் பல துறைகள் இன்றைக்கு வளர்ச்சி பாதையில் நின்று கொண்டிருக்கிறது. அது நீங்கள் கல்வி, பொது சுகாதாரம், இன்னும் அடிப்படை வருமானம் எல்லாவற்றிலுமே தமிழகம் வளர்ச்சி பெற்றிருப்பதற்கு காரணமே இவர்கள் சொல்கிற பொருளாதார கொள்கையை பின்பற்றாதால் தான்.
சரி,
ஒரு மாற்று பொருளாதார கொள்கையை எப்படி இன்றைக்கு திராவிட இயக்கம் இங்கு பின்பற்றியதோ அதுதான் இன்று மக்களுக்கான ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கான ஒரு பொருளாதார கொள்கை என்பது நிரூபணமாக இருக்கிறது.
சிதம்பரம் அவர்களும் முன்வைத்திருக்கிறார், தொழில்துறை பெரிய பாதிப்பை சந்திருக்கிறது தவறான கொள்கைகளால் பாஜக அரசு.
இல்ல, இது போன்ற அந்த அதிகாரிகள் வார்த்தையில பாசிசம் ஒளிந்திருக்கிறது, பாசிசம் ஒளிந்திருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடு தான் அது.
சரி சரி. மனுஷபுத்திரன் சார், இது நேற்றைக்கு வந்து தேர்தல் ஆணையர்களுடனான கூட்டம் வந்து நடந்திருக்கிறது. இந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து பேசியிருக்கிறாங்க. வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பில் மட்டும் இல்ல, எல்லா எதிர்கட்சிகளுமே அங்கிருந்து கூடிய கட்சிகள்லாம் சொல்றது 4 தொகுதியில தேர்தல் வந்து கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் வந்து RS Bharathi அவர்கள் வந்து சொல்றாரு, பாரபட்சம் காட்டப்படுகிறது தேர்தல் ஆணையத்தால், நடவடிக்கை வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாக்குறதே இல்லை, நாங்க கொடுக்கிற புகார்கள் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி Congress, தமிழக Congress தலைவர் வந்து அழகிரி வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரும் வந்து போன் கூட எடுக்கிறது இல்ல, நாங்க வந்து தலைமை தேர்தல் அதிகாரி, நாங்க போன் பண்ணோம்னா தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறார். எப்படி பாருங்க, உண்மையிலே பாரபட்சம் காட்டப்படுகிறது? ஏன்னா சில நடவடிக்கைகளையும் நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் ராஜஸ்தான் ஆளுநர் செஞ்சது விதிமீறல் தான் அப்படிங்கிறாங்க, அப்படின்லாம் ஒரு சின்ன சின்ன நடவடிக்கை இந்த சமூக வலைதளத்துல எல்லாம் போடக்கூடாதுன்னு பாஜகவுக்கும் சொல்றாங்க. இதெல்லாமும் நடந்துகிட்டு தானே இருக்கு.
2014 நாடாளுமன்ற தேர்தல், 2016 சட்டசபை தேர்தல் இரண்டிலும் தேர்தல் ஆணையம் எப்படி நடந்து கொண்டதோ அப்படித்தான் இப்போதும் நடந்து கொள்கிறது. ஒருதலை பட்சமான நடவடிக்கைகள், ஒருதலை பட்சமான ஒரு கண்காணிப்புகள். நாங்கள் நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்க்கவில்லை. தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், தண்டியுங்கள். ஆனால் நீங்கள் ஏன் எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள்? எதிர்க்கட்சிகள் கொடுக்கிற ஆளுங்கட்சியினுடைய விதிமுறை மீறல்கள் பற்றி எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் கிடையாது, எந்த புகார் கொடுத்தாலும். ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து தவறு செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களை தொடர்ந்து சித்தரிக்கிறீர்கள். ஒரு வருமான வரி சோதனையை நடத்துகிறீர்கள் தேர்தல் நேரத்தில். அங்கே கைப்பற்றப்பட்டதாக ஒரு பணத்தை காட்டுகிறீர்கள், அந்த தேர்தல் கொடுக்கப்பட்டது என்று. ஆனால் அதை ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து அந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத வேற ஏதோ ஒரு தொகுதியினுடைய ஒரு வார்டு நம்பர் அதில் இருக்கு. ஆனால் அதை உடனடியாக நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் அந்த காணொலியை நீங்கள் ஊடகங்களுக்கு கொடுக்கிறீர்கள். எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம், எதையாவது ஒன்றை காட்டி எங்கு தேர்தலை நிறுத்த முடியாதா என்று இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, பணம் ஒரு இடத்தில் கைப்பற்றப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். பணம் கைப்பற்றப்படுவதே அது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டு வைத்திருக்கக்கூடிய பணம் என்று நீங்கள் எந்த அடிப்படையில் முடிவுக்கு வந்து இந்த பரப்புரையில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள்? தமிழகம் என்பது பணப்புழக்கம் மிகுந்த, தொழில் வர்த்தகம் மிகுந்த ஒரு மாநிலம். அப்படி இருக்கிற போது நீங்கள் இது போன்ற சோதனைகளில் நீங்கள் ஈடுபட்டு பணம் கிடைத்தால் அந்த பணத்தை நீங்கள் அதற்கான சோர்ஸ் அவர்களிடம் இது கேட்டால் அவர்கள் கொடுப்பார்கள், இல்லாவிட்டால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள். இதை தேர்தலோடு நீங்கள் உடனடியாக தொடர்பு படுத்தி இதெல்லாம் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பணம் கொடுக்க முயற்சிக்கின்றன என்பது போன்று சித்தரிப்பது என்பது ஆளும் கட்சி விரும்புகிற ஒரு பணியை இவர்கள் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொண்டிருக்கிறதோ என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. நிச்சயமாக இது எந்த விதத்திலுமே இது ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. ஒரு கட்சிகளுக்கிடையே ஒரு சமநிலையை தேர்தல் ஆணையம் பேண வேண்டும். இது போன்ற பாரபட்சமான நடவடிக்கைகளின் மூலமாக தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை எதிர்காலத்தில் கட்சிகளும் மக்களும் இழக்க நேரிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசலாம். ஆயுதப்படை சிறப்பு சட்டம் இது தொடர்பாக வந்து அமித்ஷா நேற்றைக்கு பேசியிருக்கிறார், நாங்கள் நீர்த்து போக விட மாட்டோம் அப்படின்றதையும், அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய அவங்க மெஹபூபா முஃப்தி வந்து சொல்லியிருக்காங்க, அது மட்டும் நீக்கப்பட்டு விட்டால் ஏன் வந்து ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இருக்கணும், இருக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில என்ன நடக்குது, பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது இது தொடர்பாக?
இது இந்த ஆயுதப்படை சிறப்பு சட்டம் காஷ்மீரில் மட்டுமல்ல, வடகிழக்கு மாகாணங்கள் முழுவதும் இது பிரச்சனை. மணிப்பூர்ல பெண்கள் நடத்திய மிக பெரும் போராட்டம், அது உங்களுக்கு தெரியும், ஒரு நீண்ட 15 ஆண்டு கால உண்ணாவிர நோன்பு போராட்டம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஷர்மிளா நடத்தியதெல்லாம். இதெல்லாம் இந்த சிறப்பு ஆயுதப்படை சட்டத்தை விளக்க வேண்டும் என்பதற்காக தான். அது மனித உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்கு. சொந்த மக்களையே வேட்டையாடுவதை அனுமதிக்கிற ஒரு சட்டமாக இருக்கிறது. இராணுவம் என்பது வெளி உலகத்திற்கு இந்தியாவுடைய வெளிப்புற பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, பார்டர்ல நிற்கணும், வெளிநாட்டு அந்நிய சக்திகளுக்கு எதிராக நிற்க வேண்டும். ஆனால் உள்நாட்டு மக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது. இது கொள்கை ரீதியாகவே நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனநாயகத்தன்மைக்கு எதிரானது. இங்கே உள்நாட்டில் பிரச்சனை வருமானால் காவல்துறையை தான் அணுக வேண்டும். அந்த மாநில ஒவ்வொரு மாநிலத்துக்குமான உரிமையாக அந்த காவல் கண்காணிப்பு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கட்டுப்பட்டது. இப்ப நீங்க ஒரு பார்டர் ஸ்டேட்டுங்கிற பேர்ல அங்க கொண்டு போய் சிறப்பு அனுமதி அளிப்பதன் விளைவு என்னன்னா, இன்னும் அந்த மக்களை அந்நியப்படுத்துவதற்கான முயற்சியை ராணுவம் மேற்கொள்கிறது. இதற்கு முன்பு ராணுவத்துல ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நல்ல நடவடிக்கை எல்லாம் இருந்தது உண்மை. காஷ்மீர் மக்களோடு இணைந்து அவங்களோட நல்ல ஆதரவை பெற வேண்டும் என்பதற்கான உதவிகள்லாம் செய்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு இன்றைக்கு என்ன வந்திருக்கிறது என்றால், மக்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய ஒன்றாக ராணுவம் மாறிவிட்டது. பஞ்சாபிலும் இந்த பிரச்சனை இந்த போதுதான் நீடித்தது. ஆக இவை எல்லாவற்றையும் நாம் இணைத்து பார்க்கிற போது இந்த ராணுவ சிறப்பு சட்டங்கள் ஒட்டுமொத்தமாக 99 விழுக்காடு சொந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பயங்கரமா நீங்க ஃபேக் என்கவுண்டர் 90% வந்திருக்கு, எடுத்து பாருங்க, எல்லாம் ராணுவம் நடத்திய என்கவுண்டர்ஸா இருக்கு. அப்ப இது முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிராக இருக்கிறது. அப்ப இவங்களுக்கு ஒரு செய்தி இன்னைக்கு வரலன்னாக்கா ராணுவம் தன்னுடைய இதை காட்ட வேண்டும் என்றால் யாரையாவது சுட்டுக் கொண்டுட்டு ஒரு தீவிரவாதியை சுட்டுக் கொன்றோம். அது என்ன, இன்னைக்கு ஊடகங்களில் வர்ற வார்த்தைகள் தீவிரவாதி, தீவிரவாதியே அல்ல, பயங்கரவாதி என்று சொல்ல வேண்டும். நான் தான் தீவிரவாதி, என்னுடைய கொள்கைகளாம் தீவிரமாக இருக்கிறேன், அவரும் தீவிரவாதி தான், அவருடைய கொள்கையில தீவிரமாக இருக்கிறார். தீவிரவாதியாக இருப்பது எந்த நாடும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எந்த நாடும் அதை ஏற்காமல் இல்லை. பயங்கரவாதியாக, ஆயுதம் தாங்கி பயங்கரவாதியாக இருக்கக்கூடாது என்பதுதான் பார்க்கணும். இப்ப அதுல கூட பிரச்சனை வந்திருக்கு. இப்ப அந்த அடிப்படையிலே அவர்கள் அதை அணுகிறார்கள். நிச்சயமாக இது நல்லதல்ல. வடகிழக்கு மாகாணங்கள், நீங்க காஷ்மீர் மட்டுமல்ல, வடகிழக்கு மாகாணங்கள் முழுவதும் இது பிரச்சனையாக இருக்கிறது. அஸ்ஸாமிலும் இது பிரச்சனை, அருணாச்சல் பிரதேசத்திலும் என்னன்னா அடிப்படையில் பெண்களுக்கு எதிராக இருக்கு.
சரி
அப்ப பாலியல் வன்முறை இது ஒரு ராணுவம் என்று சொன்னா இன்னைக்கு தேசபக்தத்தை பத்தி பேசுறோம். இப்ப ஆட்சியில் இருக்க பாஜகவுக்கு இது என்னன்னா, இதை வைத்து தேசபக்த உணர்வை கிளந்தள வைப்பது. அதன் மூலம் நீங்க காஷ்மீர்ல போய் பாத்தீங்கன்னா புல்வாமா தாக்குதலுக்கு யார் காரணம்? உங்களுடைய உளவுத்துறை சரியா இல்ல, உங்களுடைய உளவுத்துறை சொன்ன தகவல்களை கூட ஏற்று செயல்படுத்தக்கூடிய நிலையில் உங்களுடைய ராணுவத்தில் உங்களுடைய கட்டுப்பாட்டை வைக்கல.
சரி.
அப்ப வேண்டுமென்றே இது உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஐயம் பலருக்கு வந்து இருக்கிறது. இன்னைக்கு வரையிலும் விளக்கல. ஆனா அதை வைத்துக் கொண்டு அரசியல் ஆதாயம் பெறுவதற்கு ராணுவத்தையே தனக்கு பிரச்சார யுக்திக்கு பயன்படுத்துகிற ஒரு மோசமான ஆட்சியாக மாறி இருக்கிறது. எனவே அவங்க வாயில அப்படிதான் வரும். சிறப்பு சட்டத்தை நாங்கள் நீக்க மாட்டோம், மக்களுக்காக எதுவும் செய்ய மாட்டோம். 370 கூட அதை தான் சொல்லி வர்றாங்க. 370 என்பது அந்த பிரிவே சிறப்பு பிரிவின் கீழே தான் காஷ்மீரத்தை நம்ம இணைத்தோம். அந்த பிரிவு இல்லை என்றால் காஷ்மீரம் எப்படி இருக்கும் இந்தியாவோடு? எல்லாமே ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தானே போட்டோம். அந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சுட்டீங்கன்னா, ஆமா, ஒரு மியூச்சுவல் கான்ட்ராக்ட்ல தான் அது வந்திருக்குது, ஒரு ஒப்பந்தம் தான்.
அதை அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி, நிச்சயம். மனுஷபுத்திரன் சார், அடுத்தது பார்த்தா இந்த வன்னியர் சங்க அறக்கட்டளை தொடர்பாக நேற்றைக்கு வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்ததை நம்ம வந்து பார்த்தோம். இது வந்து தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குள்ளாகிட்டே இருக்கு இந்த விஷயம். உண்மையிலேயே பாமக இதில் என்ன செய்திருக்கிறது, இது தொடர்பான வெள்ளை அறிக்கையை ஏன் வெளியிட அவங்க தயங்குறாங்க, எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயம்?
இதை பற்றி வேல்முருகன் அவர்கள் அளித்த ஒரு நேர்காணலும் நேற்று வெளிவந்தது. இது உண்மையிலேயே வன்னியர் சங்க சொத்துக்கள் எப்படி கையாளப்படுகின்றன, அல்லது அதற்கு அந்த அறக்கட்டளை பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏற்கனவே காடுவெட்டி குரு அவர்கள் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய அளவிற்கான கேள்விகள் இன்று பாமகவிற்குள்ளேயே எழுந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது மற்றவர்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தங்களை நோக்கி எழுப்புகிற இந்த கேள்விகளுக்கு நேர்மையாக பதில் சொல்ல வேண்டும். என்றால் இது அவர்களுக்குள்ளிருந்து இந்த குரல் வந்திருக்கிறது.
இல்ல அரசியலை விட்டே விலகுறாங்கிறாரு அவரு, இதுல தப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா
இல்லை, அதாவது ராமதாஸ் அவர்கள் இது போன்று சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கெல்லாம் என்ன
அதாவது நம்ம பார்த்துட்டோம்
அதை விலகிவிட்டு இல்ல,
மதிப்பு இருக்கிறது கடந்த காலத்தில் என்பதை
அப்படின்னு.
அதை விலகிவிட்டு அந்த
பார்த்தோம். திராவிட கட்சிகளோடு கூட்டு வைத்தால் எங்களை தங்களை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் பல அது போன்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால நாம் அதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகள் நியாயமான கேள்விகள், அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது என்று தான் நினைக்கிறேன்.
இப்ப அதே நேரத்துல நேற்றைக்கு வந்து வேலூர் திமுக வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும்னு அதிமுக வந்து கோரிக்கை வச்சிருக்கிறத பார்க்கிறோம் தேர்தல் ஆணையர்கள் கிட்ட. என்ன அப்படி பயம் வேலூர்ல அவங்களுக்கு?
தோல்வி பயம், வேற என்ன பயம் இருக்க முடியும்?
ம் ம்
அதாவது இதில் முக்கியமாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால்,
ம்
சில தொகுதிகள் அவர்கள் மிகவும் முக்கியமான தொகுதிகளாக கணிக்கிறார்கள்.
ம்
திமுக தலைவர்களோடு தொடர்புடைய தொகுதிகள், அங்கு ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கி ஒன்று அந்த வேட்பாளர்களை அந்த களத்திலிருந்து அகற்றுவது அல்லது அந்த தொகுதியில் தேர்தலையே நிறுத்துவது என்பதற்கான எல்லா உத்திகளையும் மேற்கொள்கிறார்கள். இரண்டும் முடியாத பட்சத்தில் அந்த வேட்பாளர்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவது. ஏனென்றால் இன்றைக்கு பெரும்பாலான ஊடகங்களும் அவர்களுக்கு அதற்கு சாதகமாக செயல்படுகின்றன. இப்படி ஏதாவது ஒரு நோக்கம் நிறைவேறுமா என்பதற்காகத்தான் இதை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இன்னொன்று, நீங்கள் 89 கோடி ரூபாய் ஆர்கே நகரில் பண விநியோகம் செய்யப்பட்டதாக அன்றைக்கு ஒரு பெரிய சர்ச்சை எழுந்தது. அதில் இன்று அது சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கெங்கே இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். அவர்களெல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் யாருக்காக பண விநியோகம் செய்தார்களோ அவர்கள் அவர்களுக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன்.
ம்
ஆனால் அன்றைக்கு அந்த பண விநியோகம் செய்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
அதன் மீது ஏதாவது ஒரு விசாரணை உண்டா?
ம்
அதிலிருந்து அது அந்த எஃப்ஐஆரில் ஒரு பெயர் கூட சேர்க்கப்படவில்லை, அதில் போடப்பட்ட எஃப்ஐஆரின் மீது.
ம்
இப்படியெல்லாம் கடந்த இத்தனைக்கும் அது தேர்தல் ஆணையமே நடவடிக்கை எடுக்கும்படி பரிந்துரைத்த ஒரு வழக்கு. ஆனால் என்ன நடந்தது? அப்படி பார்க்கிற போது இதெல்லாம் தேர்தல் காலத்தில் ஒரு ஆளும் கட்சியினுடைய பிரச்சார உத்தியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஆனால் இந்த பிரச்சார உத்தி என்பது நிச்சயமாக எடுபடாது. இவர்கள் செய்த வரலாறு காணாத மக்களுக்கு செய்த குற்றங்களையும் துரோகங்களையும் இதுபோன்ற நாடகங்களை நடத்தி அவர்கள் மூடி மறைக்க முடியாது.
நிச்சயமா. லென்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் இந்த வாட்டி கவுன்சிலிங்ல ரொம்ப பெரிய சிக்கல் நீடிக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து. இப்போ உயர்கல்வித்துறை செயலாளர் நேற்றைக்கு வந்து தொழில்நுட்ப இயக்கங்கள் தான் நடத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கான மென்பொருள் அண்ணா பல்கலைக்கழகத்துட்டு தான் இருக்குன்னா தொடர்ந்து என்ன விதமான ஒரு அலைக்கழிக்கப்படுகிறார்கள் மாணவர்கள் எல்லா விஷயத்திலையும். நம்ம வந்து 9th 10th +1 +2 தொடங்கி ஒவ்வொரு அது அடுத்த வந்து உயர்கல்வி வரைக்கும் பயங்கர ஒரு சிக்கல், ஒரு குழப்பம் நீடிக்குது கல்வித்துறை.
பொதுவாக இந்த இன்ஜினியரிங் சேர்க்கை எல்லாமே அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய உதவியோடு தான் அந்த இது செய்யப்படுகிறது.
ம்
ஆனால் தொழில்நுட்ப அமைப்பு தான் அதை மேற்கொள்கிறது, அந்த கல்வியகம் தான் அதை நிர்வகிக்கிறது. என்ன பிரச்சனைனா, இது ஆண்டுதோறும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இன்ன வரலையும் அதுக்கு ஒரு தீர்வே இல்லை. கடைசி நேரத்தில் நீங்கள் சொல்றது போல மாணவர்களுக்கான அலைக்கழிப்பு அதிகமாகும், நேரத்தை மாற்றுறது போகிறது, இதுதான் பிரச்சனை. அப்போ அது அந்த தொழில்நுட்ப இது இருக்குல்ல, அதற்கான பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் போடணும், அது போடலை, அதான் அதனுடைய விளைவு தான் அது.
ம்
அப்போ நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து டெப்டேட் பண்ணி வச்சுக்கிறீங்க அந்த காலத்தில். இது ஒரு பர்மனன்ட் பாடி என்று வருகிற போது அதற்கென்று ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லா மட்டத்திலும் நியமிக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமானது. இது வந்து இதுவோடு மட்டும் சுருங்கி விடலை,
அதாவது இப்ப திடீரென்று இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு நிஜமாவே ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றீங்க. அடுத்து மனுஷபுத்திரன் சார், அடுத்ததாக இந்த Namo TV அப்படின்னுட்டு இந்த மார்ச் மாச இறுதியில வந்து ஒரு சேனல் ஒன்று வந்து தொடர்ந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அதுல வந்து நரேந்திர Modi அவர்களுடைய என்னென்ன இன்னைக்கு ப்ரோக்ராம் என்ன, அவர் என்ன பேசினாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுது. ஒரு அனுமதி இல்லாமல், தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் அனுமதி இல்லாமல் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல ஒரு சேனல் ஆரம்பிச்சா அதுக்கான பணம், அதுக்கான விளம்பர செலவுக்கான பணம் எல்லாம் எங்கிருந்து வருது, அதுக்கான கணக்கும் இந்த தேர்தல் நேரத்துல காட்ட வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இது போயிட்டு இருக்கு. ஆனா தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது வந்து இந்த ஹோம் ஷாப்பிங் மாதிரி, இந்த ஷாப்பிங் சேனல் மாதிரி, இது ஒரு விளம்பர சேனல், இது அதுக்கு வந்து அனுமதி எல்லாம் தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து விளக்கம் அளித்திருக்கிறார்கள். எப்படி பாக்குறது?
அதாவது Modi அவர்கள் ஒரு டெலிஷாப்பிங்கில் விற்கக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிட்டார் என்று இதை புரிந்து கொள்வதா என்று எனக்கு தெரியவில்லை.
வியாபார பொருள்.
ஏனென்றால் டெலிஷாப்பிங்கில் எதை விற்பார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியும். உடற்பயிற்சி சாதனங்களை விற்பார்கள், இன்னும் சில பல மருந்து மாத்திரைகளை எல்லாம் விற்பார்கள், ரியல் எஸ்டேட்டு வர்த்தகம் செய்வார்கள். அதற்கான விளம்பர சேனல்கள் நாள் முழுக்க இருக்கும். ஆனால் ஒரு கட்சி தலைவரை, ஒரு நாட்டினுடைய பிரதமரை பற்றிய பிம்பத்தை பரப்பக்கூடிய ஒன்று என்பது அது ஒரு பொருள்களை விற்கக்கூடியது போன்ற ஒரு சேனல் என்று சொன்னால் அதை நாம் எப்படி ஏற்க முடியும்? இன்றைக்கு தேர்தல் நடத்தை விதிகள் என்பது நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு துளியிலும் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக் கொண்டு அவர்கள் பார்ப்பது போல பார்க்கிறார்கள். ஒரு கட்சியில் இருக்கிறார்கள் ஒரு கொடி கட்டி கொண்டு காரில் போக முடியாது. அவர்கள் இத்தனை வாகனங்களில் தான் கொடி கட்டி கொண்டு போக வேண்டும். போஸ்டர் ஒட்டுவதிலிருந்து பேனர் கட்டுவதிலிருந்து 1000 கெடுபிடிகள். ஆனால் நீங்கள் விளம்பர சேனல் என்கிற பெயரில் நீங்கள் எவ்வளவு வேண்டாலும் விளம்பரம் செய்து கொண்டிருக்கலாம். அதற்கு வந்து பணம் தேவையில்லை, அதற்கு கணக்கு கட்ட வேண்டியதில்லை, அது தேர்தல் செலவு கணக்கில் வராது. இன்னொரு புறம் பார்த்தீர்கள் என்றால் Modi யினுடைய புகழ் பரப்பக்கூடிய ஒரு திரைப்படம் எடுக்கப்படுகிறது, அது நாடு முழுக்க திரையிடப்பட இருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இது உண்மையிலேயே இதை ஒரு விளம்பரம் சேனல் என்று ஒரு பிரதமருடைய பெயரில், ஒரு கட்சி தலைவருடைய பெயரில் இருக்கக்கூடிய ஒரு சேனலை அது வெறும் விளம்பர சேனல் என்று சொல்வதன் மூலமாக அவர்கள் தங்களை தாங்களே ஒரு பண்டமாக கருதுகிறார்களா என்று தெரியவில்லை. நாட்டு மக்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
ஒன்னே ஒன்றுல மக்கள் நிறைய விளம்பரங்களை பார்த்திருக்கிறார்கள். நிச்சயமா விளம்பரங்களில் வர்றது எதுவுமே உண்மை இல்லை என்பதை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் விளம்பர செலவு நடத்தினாலும் உண்மை வெளிப்பட்டு விட்டது, உண்மை வெளிப்படும். அதுதான்.
அதே நேரத்துல தேனியில் 2014 வந்து ஒரு சிறுமி வந்து ஒரு பாலியல் வன்முறைக்கு வந்து ஈடுபடுத்தப்பட்டு கொலையும் வந்து அவ இறந்தும் போயிருக்கா. அதுல வந்து தேனி நீதிமன்றத்துல அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து உயர் நீதிமன்றம் அதை ரத்து செய்திருக்கிறது. என்ன சொன்னா, இந்த விசாரணை முறையாக கையாளப்படவில்லை, வந்து அரசு இயந்திரத்தால் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்க?
நிச்சயமா, ஏன்னா நீதித்துறை எப்போதுமே அழித்து திரட்டி தரப்பட்டிருக்கிற ஆதாரங்களை அடிப்படையில் வைத்து தான் பரிசீலிக்கிறது. இந்த காவல்துறையும் சரி, இந்த அரசும் சரி, குற்றச்செயல்கள் நடந்து இந்த மாதிரியான மிக முக்கியமானதும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை என்று வருகிற போது மிகவும் ஜாக்கிரதையாக அதற்கான எல்லா தரவுகளையும் திரட்டி தர வேண்டிய பொறுப்பு அவரிடம் இருக்கிறது. என்னன்னா முழுக்க முழுக்க நீங்க காவல்துறையே லஞ்ச லாவண்யம் இந்த தலைவிரித்தாடுகிற துறையாக மாறிவிட்ட பிறகு குற்றம் செய்தவன் வசதியாக இருப்பவனாக இருந்தால் அதை மறைக்கிற ஒரு துறையாக மாறிவிட்டது. அவனுக்கு ஆதரவாக செயல்படுகிற துறையாக இருக்கிறது, அல்லது பாதிக்கப்பட்டவனுக்கு எப்போதும் எதிராக இருக்கிற ஒரு துறையாக மாறிவிட்டது. எனவே அரசு, ஆளும் கட்சி அல்லது அதிகாரத்தில் உள்ளவருடைய ஏவல் துறையாக மாறிவிட்ட காரணத்தால் தான் அவர்களே முன்வைக்கிற வழக்கை கூட அதற்கான ஆதாரங்களை திரட்டி தர முடியாத ஒரு திறனியற்ற துறையாக அது மாறி போயிருக்கிறது. எனவே அது உயர்நீதிமன்றம் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறது. அது என்னை பொறுத்தவரை அது கண்டனமாக பதிவு செய்திருக்க வேண்டும்.
நிச்சயம்
உயர்நீதிமன்றம் கூட அதை கண்டனமாக பதிவு செய்திருக்க வேண்டும். உரிய ஆதாரங்களை திரட்டி தராதது ஏன் என்கிற கேள்வியை வைத்திருக்க வேண்டும். ஏன்னா நீங்க சொன்னீங்க கீழமை நீதிமன்றத்தில் மரண தண்டனை கொடுத்த ஒரு தீர்ப்பு, ஆனா இங்க வந்து இலகுவாக அது மடைமாற்றம் செய்யப்படுகிறது. அது ஏதோ கடந்து போகிற செய்தியாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் இது நீதித்துறையின் நம்பகத்தையும் பாதிக்கிற ஒன்றாக மாறிவிடும். எனவே இந்த அபாயத்தை உணர்ந்து சேர்ந்து செயல்பட வேண்டியதும், குற்றவாளிகளை அடையாளம் காட்டி சட்டத்துக்கு முன் தண்டனை தருவதற்கு உறுதியான நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவாதத்தை அரசும் காவல்துறை நிர்வாகமும் நிச்சயம் நாட்டு மக்கள் முன்னாடி அதை ஏற்படுத்தியாக வேண்டும்.
இன்றைக்கு அரங்குக்கு வந்து கருத்துக்களை பதிவு செய்த உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்திலும் ஒரு ஒரு சின்ன ஒரு குட்டி விஷயத்தை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆண் குழந்தைக்கு வந்து ஒரு ஜெயலலிதா அப்படின்ற ஒரு பேரை வச்சிருக்காரு. அப்புறம் மக்கள் கதிகளுக்கு இப்ப இல்லை இது ஆண் இல்ல பெண் குழந்தை அப்படின்னு வந்து வந்து சொன்ன பிறகுதான் பேரை பெண்ணெல்லாம் ஆண் குழந்தை அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவர் வந்து மாறி பேர் வச்சது.
பெண்ணெல்லாம் ஆண்.
அந்த செய்தியும் வந்திருக்கு. இன்னைக்கு அதே நேரத்துல இன்னொன்னு செய்தி நம்ம பார்க்கிறோம். இந்த மாசு காரணமாக 2017 மட்டும் இந்தியாவில் 12 லட்சம் பேர் பலியாகி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் வந்து திரும்ப திரும்ப நமக்கு வந்து அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். காலை கதிரவனோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.